ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சேர்ந்து படிக்கலாம். ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி டிஎன்பிஎஸ்சி தொடர்பான என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்குன்னா, ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று கர்நாடக உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை படி தான் ஆங்கிலேயர்கள் வந்து எல்லா இடம் வரி வசூலிக்கக்கூடிய உரிமையை பெறாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் தீரன் சின்னமலையை தூக்கில் போடுறாங்க. தீரன் சின்னமலை எந்த வருஷம் பிறக்கிறாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த வருஷம்தான் பிறக்கிறாரு. எப்போ இறக்குறாரு? ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று அன்னைக்கு இந்திய அஞ்சல் தலைவர் பேரில் வெளியிடுறாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமஸான டைலாக் என்னென்னா, ஹைதர் அலியோட ஒரு உதவியாளர் வந்து அந்த இடத்துல வரியெல்லாம் வாங்கிக்கிட்டு போயிட்டுருக்க டைமில் அவங்கக்கிட்டேருந்து அந்த வரி பணத்தை பு பிடுங்கி வச்சுப்பார். நீ யாருன்னு கேட்கும்போது, நான் சிவன் மலைக்கும் சென்னி மலைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலைன்னு போய் சொல்லுன்னு சொல்லுவார். அது ஃபேமஸான டைலாக். அப்போது சென்னிமலை சிவன்மலை இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது யாருன்னா இந்த தீரன் சின்னமலை. இவரோட இயற்பெயர் என்னென்னா தீர்த்தகிரி. இவரை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு போர் தான், ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று, ரெண்டு, நாலு. மூணு கிடையாது, நாலு. ஒன்றில் வந்து காவேரியில் ஒரு போர், அடுத்த ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் ஓடாநிலையில் ஒரு போர், ஆயிரத்தி எண்ணூற்றி நாலில் அரிச்சலூரில் ஒரு போர். இந்த மூணுலேயுமே அவர் வெற்றி பெற்றுவார். அதனால ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் இவரை வந்து ஒரு கள்ளத்தனமாக, அதாவது இவரோட சமையல்காரரால் காட்டி கொடுக்கப்பட்டு இவர் வந்து கொல்லப்படுவார். ஜூலை முப்பத்தி ஒன்று சம்பவமாக உங்களுக்கு வேறு ஏதாவது நிகழ்வுகள் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you friends.